அல்ல வாக்கிங் கூப்பிட்டு போயிட்டு வந்துட்டேன்லடி, அப்புறம் எதுக்குடி ரோப் எடுத்து வச்சு வச்சிருக்கிற? ஏய் ஏய் குட்கேலு, இங்கே பாரு, எதுக்கு ரோப் எடுத்து வச்சுட்டு இருக்க? குடு ரோப்புரி, போ போடி போடி அல்ல போடி அண்ணே, வர முடியாது.
ஃப்ரெண்ட்ஸ் வாக்கிங் கூட்டு போயிட்டு வந்தாச்சு, மறுபடியும் கேட்டிருக்கா பாருங்க.
என்ன பார்க்குறாளோ? எங்கடி பார்த்துட்டு இருக்க? பைத்தியக்காரி, கொட்டிக்காரி, கொட்டி கொட்டி எப்படி பார்க்குறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓய் சிவா போலாம், உட்கார், வந்து உட்கார் வா. வரலையா? வரமாட்டியா? உட்காருமா, கொஞ்ச நேரம் உட்காரு. வாக்கிங் கூப்பிட்டு போயிட்டு அடங்க மாட்டேங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆடான்னு ஆடுறா. அல்ல இங்கே பாரு. ஆ ம் சரி உட்காரு தங்கம். குட் கேர்ள் தானே, உட்காருங்க. குட் கேர்ள் தானே? ஹலோ உட்காருமா. சரி உட்காந்துக்கால்னே, உட்காரவும் மாட்டேற. எதுக்கு நின்றுட்டே இருக்க? உட்காரு. உட்கார வைக்கலாம், உட்கார வைக்கலாம்னு பார்க்கலாம். உட்காரு, உட்காருமா, உட்காரு, உட்கார். ஏய் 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 குண்டு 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 பிள்ளை குண்டு பிள்ளை குண்டு பிள்ளை. சரியான வாண்டுவ ஃப்ரெண்ட்ஸ், சரியான வாண்டுங்க. இப்படி நீ விட்டே இருந்தா அமைதியாக உட்காந்துக்குவா. ஏன்டா செல்லக்கட்டி, செல்லம்மா செல்லம்மா, அழகு அழகு பார்த்த பிள்ளைங்களா, படுத்துக்கம்மா, படு அழு, படுத்துக்கோ. எங்க எங்க போற? ம் ஏய் எங்கடி போற? எங்கேயோ பாருங்க, டிவி ஸ்டாண்ட்ல அந்த பெனல் அங்கே அம்மா தெரியாம வச்சுட்டு போயிட்டாங்க, அதை பார்க்கறதுக்கு போயிட்டு இருக்கா. ஏய் குண்டு, மறுபடியும் போய் பார்க்குறா. எங்கடி போற? மறுபடியும் போய் ரோப்பு ரோப்பு இருக்குன்னு போய் பார்த்துட்டு இருக்கியா? அடி வாங்கிக்கோ அழு, உள்ளவா.
ம், குட் கேர்ள். உக்காருமா, உக்காரல்ல, உக்காரு, உக்கார் தங்கம். ஆ, super super super. சொல் பேச்சு கேட்குறியாலு? பரவாயில்ல, சரியான குட் ஆகிட்ட, சரியான குட் ஆகிட்ட ஹலோ, குட் கேர்ள் ஆகிட்டீங்க. ம்.